Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசம் தேர் திருவிழாவுக்கு எங்கள் ஏரியாவிலேருந்து பால் குடம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. ஐயர் பூஜை பண்ணி முடித்த உடனே நாங்கள் எல்லோரும் பால் குடம் காவடியெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் பாத யாத்திரையாக நாங்கள் எல்லோரும் போக போகிறோம். குழந்தைங்க எல்லாமே நல்லா காவடி வச்சுட்டு பார்க்குறதுக்கு எல்லாம் குட்டி குட்டி முருகன் மாதிரியே தெரியுறாங்க. நாங்கள் எல்லாருமே சென்னியாண்டவர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். பால் குடம்லாம் எடுத்தாச்சு. நல்லா ஆட்டம் பாட்டத்தோடு நல்லா ஜாலியாக நாங்கள் மெதுவாக நடந்து போய்கிட்டு இருக்கோம். குழந்தைங்கள்லாம் நல்லா ஆடிட்டுருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது போல் எப்பயாவது பால் குடம் எடுத்திருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இதோட 3வது வருஷம் நான் சென்னியாண்டவர் கோயிலுக்கு பால் குடம் காவடியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லாவே ஒரு ஆட்டம் பாட்டத்தோட கொண்டாட்டத்தோட நாங்கள் கோயிலை நெருங்கி போய்கிட்டு இருக்கோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோயில் பக்கம் வந்தாச்சு. இதுக்கு மேலே என்னால் வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல, கூட்டம் அதிகமாக இருக்குது.
ஒரு வழியாக முருகன்கிட்ட பால் காவடி செலுத்திட்டு தரிசனம் வாங்கிட்டு இங்கே வந்து அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே வந்து இங்கே சாப்பாடு வாங்கிட்டு எல்லோரும் சாப்பிட்றதுக்கு ஒரு பெரிய ஒரு ஹால் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. இங்கே தான் வந்து நாங்கள் எல்லோரும் உட்காந்து சாப்பிட போகிறோம். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பாடும் அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடும் போட்டிருக்காங்க. பாப்பா கூட்டிகிட்டு அவரும் சாப்பிட்டுட்ருக்காரு. நானும் கிருபாஸ் அப்புறம் கிருபாஸோட ஃப்ரெண்டு எல்லாருமே சாப்பிட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு உண்மையாலுமே நல்லா இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பிரியாணி வேணுமா?
அடுத்ததாக நாங்கள் வந்து நன்னாரி சர்பத் குடிக்க போகிறோம். அந்த குட்டி பையன்கிட்ட ஹாய் சொன்னேன், அவனும் ஹாய் சொன்னான். உன்னை நான் யூடியூப்பில் போட்டுமான்னு கேட்டேன். ஓகே, வீடியோவில் போடுறதுக்கு அவனும் ஓகே சொல்லிட்டான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நன்னாரி சர்பத் குடிச்சிட்டு அடுத்து இங்கே இருக்கிற எல்லா ஸ்டாலும் சுற்றி பார்க்க போகிறோம். நிறைய கடை போட்டிருக்காங்க. அடிக்கிற வெயிலுக்கு இது நல்லா எதமாக சூப்பராக இருக்குதுங்க. அப்புறம் பாப்பாவை கூப்பிட்டு போயிட்டு ஒரு பொம்மை வாங்கி கொடுத்தோம். அப்புறம் பலூன் கேட்டாங்க, பலூன் வாங்கி கொடுத்தாச்சு.
கடைங்க எல்லாமே நிறைய இருக்குது. ஆனால் போன வருஷம் அளவுக்குலாம் இல்லைங்க. போன வருஷம்லாம் நிறைய கடை இருந்தது. இந்த வருஷம் கடைங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, என்னன்னு தெரியல. பசங்கள்லாம் சுற்றி பார்க்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டானுங்க 2 பேரும்.
அப்புறமா பாப்பாவை இந்த காரு ரேஸில் தான் உட்கார வச்சு ஓட்ட வச்சோம். பாப்பா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. சின்ன வயசில் நான் விளையாடின ஞாபகம் வந்துச்சு. ஒரு முறை நினச்சி பார்த்தேன், சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் இது போல் சின்ன வயசில் விளையாடி இருக்கீங்களான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து இறக்கி பாப்பாவை கூப்பிட்டு அவ்வளோ. ஃப்ரெண்ட்ஸ், பொழுதுக்கும் பால் குடம் காவடி எல்லாம் எடுத்துகிட்டு பக்தர்கள் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. Okay friends.
நம்ம எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. இப்போ நம்ம கிளம்பலாம். கிளம்புறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு தேர் காட்டிடுறேன். இங்கே பாருங்கள், 2 தேர் நல்லா அலங்கரித்து வச்சுருக்காங்க. சாமிக்கு அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த தேரில் வச்சு இந்த கோயில் ஃபுல்லாக சுற்றி வருவாங்க. தேர் இழுத்துட்டு சுற்றி வந்துடுவாங்க. நாங்கள் தேர்கிட்ட போயிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு அப்புறம் செல்ஃபி எடுத்துகிட்டு அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே ஒரு ஆள் ஃபோட்டோனாலே எஸ்கேப் ஆகிடுவார். யார்? நம்ம கிருபஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங். All is well.